தமிழர்களின் மீட்சி. ஆதி தமிழினத்தின் மூத்த குடியாம் பறையர் பெருங்குடி சமூகத்தின் மீது திணிக்கப்படும் தலித்தியத்தை விரட்டியடிப்போம். தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடத்தை வேரறுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இலவசமணி பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கும் என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இதற்கு இந்த பதிவுன்னு பார்த்தா, திரைப்பட இயக்குனர் தருண் கோபி என்பவர் வந்து கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு மேடையில வந்து புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித், இயக்குனர் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற இயக்குனர்களை வந்து மிகவும் தரம் தாழ்த்தி, நீங்களும் படம் எடுக்க, நானும் படம் எடுக்கண்டா, வாங்கடா என்று சவால் விடுகிறார். இத்தனை ஆண்டு காலமாக இந்த பட்டியல் சமூக மக்களை வந்து திரைத்துறைகள்ல வந்து திரைப்படங்கள்ல வந்து ஒரு இழிவான காட்சிகளை காமிச்சு அதுல வந்து இவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இந்த சாதி வெறி பிடித்த இயக்குனர்கள், இந்த சாதி வெறி பிடித்த திரைப்பட வரிசையில இப்படி இந்த சமூகங்களை, பட்டியல் சமூகங்களை காமிச்சு இவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா இன்றைக்கு வந்து புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள், வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து இப்போ இந்த சமூகத்தினுடைய வலிகள், வேதனைகள் இதை பத்திலாம் ஒரு படமா எடுக்கும்போது இவங்களுக்குலாம் வந்து வயிறு எரிகிறது. யாரு? தன்னை உயர்ந்த சாதியா காட்டக்கூடிய இயக்குநர்களுக்கு. அது குறிப்பா தருண் கோபி வந்து சவால் விடுறார். சவால்னா வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்வியலை வந்து படமா எடுக்கிறது. இது திரைப்படத்துறையில வந்து நீங்க இத்தனை ஆண்டு காலம் காமிச்ச காவியங்கள்லாம் வந்து உடை தெரிந்து நீங்க இத்தனை நாளா வந்து மகிழ்ச்சி அடைஞ்சீங்க. இந்த பட்டியல் சமூகத்தை வந்து இப்படிலாம் காமிச்சு சின்ன கவுண்டர், எஜமான், இப்படி படங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி படங்கள்ல வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள் உங்களை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுறதும், தோளில் இருக்க துண்டெடுத்து இடுப்புல கட்டுவதும், செருப்பை கலத்துவதும், இப்படி காட்சியில படமாக்கி நீங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சீங்க. அது குளிர்காய்ந்தவர்கள். ஆனா இன்று இந்த பட்டியல் சமூகத்தினுடைய வாழ்வியல் முறையை, ஆதி தமிழ் குடியான இந்த சமூக வாழ்வியல் முறையை வந்து படமா இவங்கெல்லாம் எடுத்த உடனே உங்களுக்குலாம் வந்து அதை பொறுத்து கொள்ள முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. நீங்க எல்லாம் இப்படி எங்களை வந்து ஒரு இழிவான காட்சி இடம்பெறுவது மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. மகிழ்ச்சி அடைந்த நீங்க எல்லாம் வந்து அதிர்ச்சி அடைய வச்சதுல இந்த இயக்குநர்கள் தான். உங்களெல்லாம் அதிர்ச்சி அடைய வச்சாங்க. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களும், மாரி செல்வராஜ் அவர்களும், வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து உங்களை அதிர்ச்சி அடைய வச்சாங்க. இந்த அதிர்ச்சியை பொறுத்துக் கொள்ளாத நீங்க வந்து என்னென்னமோ பிதற்றுங்க. படம் எடுப்போம் வாங்க, உங்க வாழ்வியல் நீங்க என்ன படம் எடுக்க எடுங்க, எங்க வாழ்வியல் முறையை வந்து தொடர்ச்சியா எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. காலகாலமா அந்த மக்களை வந்து ஒரு அடிமைத்தனமா வந்து ஒரு திரைக்காலத்தை காமிக்கணும், இப்படிதான் காமிக்கணும்னு நீங்க வரமுறை எடுத்து வரமுறை வச்சு அந்த படங்களை பண்றாங்க. இதெல்லாம் உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து இந்த திரைப்படத்துறையிலே பட்டியல் சமூகத்தின் வாழ்வியல் முறையை வந்து இவங்கெல்லாம் வந்து எடுத்து பிரதிபலிக்கும் போது உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. சவாலை சவாலை ஏற்றுக்கோங்க. நீங்க படம் எடுங்க, உங்க படத்தை நீங்க என்ன எடுப்பீங்க? இல்ல நீங்க ஆண்ட படம்னு சொல்லி எடுப்பீங்க படம். அது என்ன உங்களோட வாழ்வியல் என்ன, வரலாறு என்ன?
தொன்று தொட்டு இந்த தமிழ் சமூகத்தோட, தமிழ் சாதியினுடைய தாய்க்குடி சமூகமே பறையர் சமூகம் தான். இந்த பறையர் சமூகத்துக்கு தான் இந்த அனைத்து தமிழ் சாதிகளுமே வருது. பறை முத்தி பள்ளு, பள்ளு முத்தி பறையாச்சு, படை முத்தி பறை வன்னி, பறை செட்டி, பறையருங்க அந்த பேரினத்துல இருந்துதான் இத்தனை தமிழ் குடி சமூகங்களும் பிரிகிறது. இதெல்லாம் வந்து இப்படி திரைப்படமா எடுத்த உடனே உங்களால அதை வந்து தாங்கிக் கொள்ள முடியல. அது ஒரு தரம் தாழ்த்தி பேசுறாங்க. அது தரம் தாழ்த்தி பேசுகின்ற பேச்சை வந்து இயக்குனர் தருண் கோபி நீங்க வந்து நிறுத்திக்கணும். படம் எடுக்க உங்களை வேண்டாம்னு சொல்லல. திரைப்படத்தில் என்பது அனைவருக்கும் சுதந்திரமானது. ஆனா இவங்க எடுத்துக்கொள்ளும் போது மட்டும் உங்களால ஏன் தாங்கிக் கொள்ள முடியுமானுது? உடனே அதுக்கு ஒரு சவால். இயக்குனர் தருண் கோபி அவர்களே, நீங்களும் திரைத்துறையில வந்து உங்க சமூகத்தை காட்டுங்க, அதை நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா இது ஒரு சுதந்திரம், எல்லாத்துக்குமான சுதந்திரம் இது. அவங்க அவங்க போக்குல ஏதோ ஒரு அவங்க எங்களோட வாழ்வியல் முறையை வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வயிறு எரிஞ்சு நீங்க வந்து என்ன செய்ய போறீங்க? இல்ல கேக்குறேன். ஒரு சவால், நாகரிகமற்ற பேச்சு. தயவு செய்து தருண் கோபி அவர்கள்.